Dhivya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் சிறப்பான ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, வர இருக்கக்கூடிய குரோதி வருஷத்தில் நடைபெற இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் இப்போது சிந்திக்க இருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைய இருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியாகப்பட்டது மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தனித்தனியாக பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களும் வரக்கூடிய சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை சூரிய உதயாதி நாழிகை பதினேழு புள்ளி ஐம்பது நாழிகைக்கு பகல் ஒரு மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது திருக்கணித ரீதியின் அடிப்படையாக சொல்லக்கூடியது. வாக்கியத்தின் அடிப்படையில் அதே தினத்தில் இருபத்தி எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு நாழிகை, அதாவது சுமாராக மாலை ஐந்து மணி அளவில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார் என்கின்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பொதுவாக இருக்கக்கூடிய சில பலன்களை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். மீனராசி பூரட்டாதி உத்திரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொண்ட இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மராசியிலேயே ராகு பகவான் இருக்கிறார். ஏழில் கேது இருக்கக்கூடிய நிலை, ஏழரை சனியினுடைய தாக்குதல், பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இட்ட இக்கட்டான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருந்தாலும் குரு பகவான் மூன்றாம் இடத்தில் தைரியஸ்தானத்துக்கு செல்கிறார். இப்படி இருக்கக்கூடிய அனைத்து இடையூறுகளையும் தைரியமாக தாங்கள் எடுத்து செய்வீர்கள். அதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் வேண்டாம். இவர்களுடைய நிலை பிரகாரம் பார்க்கும்போது ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். இவருடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். பதினொன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இப்படி பார்க்கும்போது கண்டிப்பாக திருமண தடைகள் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளும், திருமணம் நடப்பதற்குண்டான ஆணாக இருந்தால் சிறந்தமான பெண்மணி அமைவதற்கும், பெண்ணாக இருந்தால் நல்ல ஆடவர் வந்து அடைந்து மாப்பிள்ளை அமைவது சிறப்பான பலனாக இருக்கும். அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடத்தை பாக்கியஸ்தானமாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் தங்களுக்கு உண்டான அனைத்து விதமான பாக்கியங்களையும் அடையக்கூடிய ராசியாக இருக்கும். அதிலும் கண்டிப்பாக எடுத்த தொழிலில் பூர்ணமான வெற்றியை அடையக்கூடிய ராசியாக இருப்பது பதினொன்றாம் இடத்தில் முழுமையான லாபத்தை அடைந்து எல்லாவித சுக சௌக்கியங்களும் ஏற்படக்கூடிய ராசியாக இருக்கும். இருந்தாலும் எச்சரிக்கை மிகவும் தேவை. இதில் கவனமாக இருக்கக்கூடிய விஷயம், பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு சத்ருவாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். அதிலும் குறிப்பாக எந்த விதத்திலும் யாரையும் நம்பி பணம் பரிவர்த்தனைகள் செய்யாமல் இருப்பது, பெரிய பெரிய விஷயங்களில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நல்லதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இவர்கள் கண்டிப்பாக ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை தரிசனம் செய்து, அதில் குறிப்பாக புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை காலையில் இருக்கக்கூடிய உதயமார்த்தாண்ட பூஜையை தரிசனம் செய்ய வேண்டும். சமுத்திரம் மற்றும் நாழிக்கிணறில் குளித்து முருகப்பெருமான், ஆறுமுகசுவாமி மற்றும் மேதா தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை ஆராதனைகள் செய்துவிட்டு வருவது, அதிலும் குறிப்பாக வெளியில் இருக்கக்கூடிய பண்டாரத்திற்கு உணவுப் பொருட்களை வாங்கி தானம் செய்வது, வஸ்திர தானம் செய்வது, இதெல்லாம் செய்து வந்தால் சிறப்பான பலனாக இருக்கும். குரு பகவானுடைய நினைவில் தங்களுக்கு இஷ்டமான ஒரு குரு மூர்த்திகளை, அதாவது தங்களுக்கு தே இஷ்டமாக இருக்கக்கூடிய குருநாதர்களை வியாழக்கிழமைகள் வழிபாடு செய்துவிட்டு வருவதும், அது குறிப்பாக காலையில் இருக்கக்கூடிய ஆறு முதல் ஏழேகால் மணிக்குள்ளே இருக்கக்கூடிய குரு ஹோரையில் நெய்விளக்கு ஏற்றி வைத்து குருமார்களை பிரதட்சணம் செய்து தரிசனம் செய்துவிட்டு வருவதும், அவர்களுக்கு அர்ச்சனை ஆராதனைகள் பூஜை புனஸ்காரங்கள் இந்த ஓராண்டு முழுவதும் செய்துவிட்டு வருவது சிறப்பான பலனாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ஆண்டில் எண்பத்தி ஐந்து, அதாவது எழுபத்தைந்து முதல் எண்பத்தைந்து விழுக்காடுகள் பூர்ணமான சுபமான மகிழ்ச்சியான பலனை அடையக்கூடிய ராசியாக மீனராசி அமைவது. வாழ்த்துக்கள்.